புவனா, இது என்னப்பா இது?
இடமதிப்பு அட்டவணை.
இதை எதுக்கு பயன்படுத்துறோம்?
தசம எண்களை முழுமையாக்குதலுக்கு
ஒரு தசம எண்ணை கொடுத்தா முழுமையாக்கிடுவியா?
ஆக்கிறேன்.
சரி, இப்ப இந்த கணக்கை வாசி.
ரெண்டு புள்ளி மூணு ஆறு ஏழை அதற்கு அருகே உள்ள முழு எண்ணிற்கு முழுதாக்குக.
இப்ப முழுதாக்குகன்றதை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கிறோம். இப்ப கொடுத்துருக்கிற இந்த தசம எண்ணை முதல்ல இடம் மதிப்பு அட்டவணையில வைக்கணும். வச்சிரு பார்ப்போம்.
ரெண்டு புள்ளி மூணு ஆறு ஏழு.
ம் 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 சரி, அடுத்து என்ன செய்யணும்?
முழு எண் பகுதியில் இருக்கிற ரெண்டு மட்டும் இருக்கணும். தசம எண் பகுதியில் இருக்கிற எண்களை எடுத்துடணும்.
சரி, எப்படி எடுக்கணும்?
மொதல் ஏழு எடுத்துடணும், அதுக்கப்புறம் ஆறு எடுத்துடணும்.
ஆ ம் ம்
இப்போ மூணு எடுக்கிறதுக்கு முன்னாடி இது அஞ்சு அஞ்சை விட பெரிய எண்ணான்னு பார்க்கணும்.
ம்
இது அஞ்சு அஞ்சை விட சிறிய எண், அதனால இதை எடுத்துடணும்.
ம்
இப்போ முழுமையாக்கப்பட்ட எண் வந்து ரெண்டு.
Very good. சரி, இப்போ மூணு இருந்தது இல்லையா? இந்த மூணுக்கு பதிலா இப்ப நான் வந்து ஆறுன்னு ஒரு நம்பர் வச்சுட்டேன்னு வச்சுக்கோ.
ஆமாங்க.
அப்ப எப்படி முழுமையாக்குவேன்?
இது ஆறு என்ற எண் அஞ்சு ஐந்தை விட பெரிய எண், அதனால இங்க ஒன்று சேர்க்கணும். அப்போ இந்த ஆறை எடுத்துட்டு ரெண்டுக்கு பதிலாக மூணு, இப்போ
ம் ம் ஒன்றை சேர்த்ததுனால ரெண்டுன்றது வந்து சரி,
மூணு ஆயிடுச்சு. அதனால இங்க முழுமையாக்கப்பட்ட எண் மூன்று.
Very good. வாசிமா, அடுத்த கணக்கு வாசி.
தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஐந்தை பத்தில் ஒன்றாம் இடத்திற்கு முழுதாக்குக.
ம் ம் ம்
இப்போ முழுதாக்குக அண்டர்லைன் பண்ணணும். இப்போ இந்த நம்பரை அட்டவணையில எடுத்து வைக்கணும்.
ம் சத்தமா சொல்லு.
ஒன்பது ஒன்பது புள்ளி
ம்
ஒன்பது அஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது அஞ்சு.
ம் ம் குட்.
முழுதாக்குக என்ன, முழு எண் பகுதியில் இருக்கிற எண்கள் அப்படியே இருக்கணும்.
ஆ ஆ
தசம எண் பகுதியில் இருக்கிற எண்களை எடுத்துடணும்.
ம் ம்
மொதல் அஞ்சை எடுத்துடணும். இப்போ ஒன்பது எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்பது அஞ்சு அஞ்சை விட பெரிய எண், அதனால இங்க ஒன்பதை எடுத்துட்டு இங்க ஒன்று சேர்க்கணும்.
ம்
அதை இந்த ஒன்பதுன்னு இருக்கிறதுனால இது பத்தாயிரம், பத்து இங்க போட முடியாது.
ம் ம்
அப்போ ஒன்பதை எடுத்துட்டு இங்க ஜீரோ, இங்க ஒன்று சேர்த்தா இங்கேயும் பத்து, அதனால இந்த ஒன்பதை எடுத்துட்டு ஜீரோ, மிச்சம் ஒன்று இருக்கிறத நூறுல வைக்கணும்.
ம் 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 ம்
இப்போ முழுமையாக்கப்பட்ட எண் நூறு.
குட். இப்ப அடுத்த கணக்கு வாசிமா.
ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு எட்டு மூணை இரு தசம இட திருத்தமாக மாற்றுக. அண்டர்லைன் பண்றது வந்து இரு தசம இட திருத்தமாக.
ம் ம்
இப்ப இந்த நம்பரை அட்டவணையில எடுத்து வைக்கணும்.
ம் அஞ்சு.
அஞ்சு ரெண்டு புள்ளி
ம்
ஆறு அஞ்சு எட்டு மூணு.
ம் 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 ம்
இது வந்து பத்தாயிரத்தில் ஒன்றுகள்
இடத்துல இருக்கு. நம்ம இந்த அட்டவணை இல்லாதனால இங்க வைக்கிறோம்.
கீழே வச்சிருக்கோம்.
இது வந்து ஆயிரத்தில் ஒன்றுகள், இது வந்து பத்தாயிரத்தில் ஒன்று.
பத்தாயிரத்தில் ஒன்றுகள். இட இரு தசம இட திருத்தமாக செய்ய போற இந்த நம்பரை.
ம்
இப்போ மொத முழு முழு எண் பகுதி அப்படியே இருக்கணும்.
ம்
தசம எண் பகுதியில வந்து இரண்டு தசம எண் பகுதி அப்படியே இருக்கணும்.
ம் ம்
பின்னாடி இருக்கிறத அப்படியே எடுத்துடணும்.
சரி.
மொத மூணை எடுக்கணும்.
ம்
எட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி இது அஞ்சு ஐந்தை விட பெரிய எண்ணான்னு பார்க்கணும்.
ம்
இது அஞ்சு ஐந்தை விட பெரிய எண், அதனால இங்க ஒன்று சேர்க்கணும்.
ம்
இந்த நம்பரை எடுத்துட்டு இங்க ஒன்று சேர்த்தா இது ஆறு.
ம் ம்
இப்ப இரு தசம இட திருத்தமாக செய்யப்பட்டதுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஆறு
ம். இந்த புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு நம்பர் மட்டும் இருக்கிற மாதிரி நம்ம மாத்திருக்கோம். அதான் இரு தசம இட திருத்தம்.
இது தசம இட திருத்தம்.
அதான கரெக்டா?
கரெக்ட்.
சரி, ஓகே. அடுத்த கணக்கு வாசிப்போம்.
நூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ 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 ஏழை மூன்று தசம இட திருத்தமாக மாற்றுக.
குட்.
இப்ப மூன்று தசம இட திருத்தமாக அண்டர்லைன் பண்ணணும்.
ம்
இப்ப இந்த நம்பரை அட்டவணையில எடுத்து வைக்க போறோம்.
ம் ம் ம்
ஒன்று எட்டு ஒன்பது
ம் புள்ளி ஆ ம் ம் ம்
புள்ளி ஜீரோ ஜீரோ ஜீரோ. இப்போ இங்க பத்தாயிரத்தில் ஒன்று பத்தாயிரத்தில் ஒன்றுகளுக்கு இங்க இடம் இல்லை, அதனால கீழே வச்சிருக்கோம்.
ஏழு. ஆ ம் இப்ப இதனோட இடமதிப்பு வந்து பத்தாயிரத்தில் ஒன்று.
பத்தாயிரத்தில் ஒன்றுகள்.
சரி.
இந்த நம்பர் வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ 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 ஏழு. இப்போ இதை வந்து மூன்று தசம இட திருத்தமாக மாற்ற போறோம்.
ம்
மொத ஏழை எடுக்கிறதுக்கு முன்னாடி இது அஞ்சு ஐந்தை விட பெரிய எண்ணான்னு பார்க்கணும்.
ம்
இது அஞ்சு ஐந்தை விட பெரிய எண், அதனால இங்க ஜீரோன்னு இருக்கிறதுனால இந்த ஜீரோவை எடுத்துட்டு இங்க ஒன்று மாத்தி ஒன்று சேர்த்துடணும்.
ம் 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 ம்
இப்போ வந்து இப்போ மூன்று தசம இட திருத்தமாக மாத்திட்டோம்.
ம்
இப்போ இந்த நம்பர் வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று. இப்போ நம்ம மூன்று தசம இட திருத்தமாக மாற்றப்பட்ட எண் வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று.
ம் ம் சரி, இப்ப வந்து இடமதிப்பு அட்டவணையை வச்சு செஞ்சிருக்கோம் போனா, இப்ப இதே இது நீ நோட்ல செய்யறப்ப என்ன செய்வ? இத
மிஸ் ஏழு அடிச்சுட்டு இங்க ஒன்று போட்டுருவோம்.
Very good. ஏழு அடிச்சிடணும், சரியா? நம்ம இதுல நோட்டு அட்டவணை இருக்கிறதுனால எடுத்துட்டு எடுத்துட்டு போடுறோம். அதுல நோட்ல செய்யறப்ப அந்த நம்பரை அடிச்சு அடிச்சு செய்வோம், அவ்வளவுதான். அடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரோட ஒரு ஒன்னை சேர்த்துக்கிறோம்.
ஒன்று சே சேர்த்துடணும்.
எந்த நம்பர் கொடுத்தாலும் நீ முழுதாக்கிடுவியா?
ஆக்கிறேன் மிஸ், செஞ்சிருவேன் மிஸ், செஞ்சிருவேன் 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 மிஸ்.
ஒரு தசம இடம், இரு தசம இடம், மூன்று தசம இடம், எதுனாலும் செஞ்சிருவியா? வெரி குட். கிளாப் பண்ண எல்லாரும்.